ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கும் உன் உயிரான உறவு, உன்னை விட்டு விலகி சென்ற உறவு, ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனமிரும்பும் உறவு யாராக இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ, சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறதோ, அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனம் என்பது தனிமைப்பட்டு விட்டால், மனம் என்பது ஒன்று சேரவில்லை என்றால் வாழ்க்கை என்பது கசப்பாக தான் இருக்கும். அப்படிதான் உன் உயிரான உறவுக்கும் உனக்கும் இருந்து வருகிறது. கவலை கொள்ளாதே, என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் உயிரான உறவை அவர் எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து பேசுவார். உங்களுக்குள் இருந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். இதை மட்டும் ஒரே ஒரு முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை 21 முறை உன் வீட்டில் இருக்கும் கண்ணாடியை பார்த்து சொல்லிவிடு. சொல்லிவிட்டு அவருடைய பெயரை அந்த கண்ணாடியில் ஒரு பேனாவால் எழுதிவிடு. ஒரு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை ஏற்படுத்தி உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொள். இப்பவே இதை செய். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு, உன் உறவே வேண்டாம் என்று விலகி சென்ற உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஏற்படும். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஓம் சாய்ராம்.